இந்த நவரச உணர்ச்சி போதை, அதில் அடிபடாமல் வாழ்வதுதான் ஜீவன் முக்த வாழ்க்கை. நல்லா பாருங்க, உண்மையிலேயே நான் சிதம்பரம் போறதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா நந்தனார் படத்தை பார்த்துட்டு அந்த மாதிரி நமக்கும் என்னென்னவோ பிரச்சனை வரும்னு நானே கற்பனை பண்ணிட்டு அந்த கற்பனையான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கண்டுபிடிச்சுக்கிட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதைத்தான் நீங்கள் எல்லோரும் உங்கள் வாழ்க்கையில் பல நேரங்களில் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பரமசிவன் அருளால அந்த வயசுல என்னுடைய guru எனக்கு சொன்ன உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு, அது அனுபூதியா மாறிடுச்சு. அதுக்கு பிறகு எக்காலத்திலும் இந்த நவரச உணர்ச்சி கொந்தளிப்பு போதை அடிமைத்தனத்தை அனுமதிப்பதே இல்லை. இந்த ஒரு சத்தியத்தை உள்வாங்கிக் கொள்ளுங்கள்.